டெக் உலக ஜாம்பவான், கண்டுபிடிப்பாளர், தொழில் முனைவர், தொழில்நுட்ப புரட்சியாளர், சிறந்த பேச்சாளர், டெக் ஹீரோ என்று இவரின் பெருமைகளையும் சாதனைகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி நம்மை பிரமிக்க வைத்த மாமனிதர் தான் ஸ்டீவ் ஜாப்ஸ். மற்றும் இன்றைய இளைஞர்களின் கனவு பிராண்டாக இருக்கும் ஆப்பிள் நிறுவனத்தை பற்றிய பல அரிய தகவல்களை இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ஆப்பிள் நிறுவனத்தின் பிதாமகர் ஸ்டீவ் ஜாப்ஸை தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். தனது நிறுவனம் அறிமுகப்படுத்திய பொருட்களை எல்லாம் பார்த்து வியக்க வைத்ததோடு அதை வாங்குவதற்கு உலகமெங்கும் நுகர்வோர்களை கடைகளின் முன் கால் கடுக்க நிற்க வைத்த பெருமையை பெற்றவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்கில் சான் பிரான்சிஸ்கோ நகரில் திருமணமாகாத கல்லூரி காதலர்களுக்கு மகனாக பிறந்தார். அதற்கு பின்பு இவர் பால் மற்றும் கிளாரா தம்பதியினரால் தத்தெடுக்கப்பட்டுள்ளார். தனது பள்ளிப்படிப்பை கலிபோர்னியாவில் முடித்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அமெரிக்காவில் உள்ள ஓரிகனில் கல்லூரி படிப்பை தொடங்கினார். ஆனால் இவர் தனது கல்லூரி படிப்பை ஆறு மாதங்களிலேயே நிறுத்திவிட்டாராம். மேலும் அவரது கல்லூரி காலங்களுக்கு பின் ஸ்டீவுக்கென்று தங்குவதற்கு எந்த அறையும் இல்லையாம். அவர் தனது நண்பர்களின் அறையில் தரையில் படுத்து தூங்க நேரிட்டதாம். வாரத்தில் ஒரு நாள் நல்ல உணவு சாப்பிடுவதற்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏழு மைல் தொலைவில் உள்ள ஹரே கிருஷ்ணா கோவிலுக்கு நடந்து செல்வாராம். அதுபோல அவர் கல்லூரியிலிருந்து விலகிய காலகட்டத்தில் ரீட் கல்லூரியில் கையெழுத்து கலையையும் கற்றுக்கொண்டார். அதன் பின் ஓஷும் ஸ்டீவும் சேர்ந்து எளிமையாக ஆப்பிள் நிறுவனத்தை ஸ்டீவின் வீட்டு கார் கேரேஜில் ஆரம்பித்தனர். மிகவும் கடினமாக உழைத்ததால் அடுத்த பத்து ஆண்டுகளில் இரண்டு பேராக ஆரம்பித்த நிறுவனத்தில் நாளடைவில் நான்காயிரம் பணியாட்கள் மற்றும் இரண்டு மில்லியன் டாலர்கள் வருமானம் கொண்ட நிறுவனமாகவும் வளர்ச்சியடைந்தது. அந்த காலகட்டத்தில் தான் அவரின் ஒப்பற்ற படைப்பான மெக்கின்டாஷ் கணினி மூலம் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தார். மேலும் மெக்கின்டாஷ் கணினியை வடிவமைத்த போது ஸ்டீவ் கற்ற கையெழுத்துக்களை அவருக்கு கை கொடுத்துள்ளது. அழகான அச்சுக்களை கொண்ட முதல் கணினியாக அது திகழ்ந்ததாம். ஆதலால் நாம் கற்றுக்கொண்ட ஏதோ ஒன்று நம் வாழ்வில் நிச்சயம் உதவும் என்பதை இந்த நிகழ்வின் மூலம் நம்மால் உணர முடிகிறது. அதே நேரத்தில் அவர் நிறுவிய ஆப்பிள் நிறுவனத்தின் இயக்குநர்கள் குழுவே அவரை வேலையில் இருந்து நீக்கியது. ஆப்பிள் நிறுவனத்திலிருந்து வெளியேறிய பின் அவரின் புதிய பொருட்களை படைக்கும் திறனை பெருக்கினார். அதன் தொடர்ச்சியாக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஸ்டீவ் நெக்ஸ்ட் என்ற கணினி நிறுவனத்தை ஆரம்பித்துள்ளார். அதன் பின் பிக்சார் என்ற சித்திர திரைப்பட தயாரிப்புக்கு உதவும் ஸ்டூடியோவையும் விலைக்கு வாங்கி பின்னாளில் பிக்சார் நிறுவனத்தை வால்ட் டிஸ்னி நிறுவனத்திற்கு கொடுத்ததன் மூலம் அந்நிறுவனத்தின் மிக அதிகமான பங்குகளை தனதாக்கிக் கொண்டார் ஸ்டீவ் ஜாப்ஸ். மீண்டும் ஆப்பிள் நிறுவனத்திற்கு வந்து சரிவில் இருந்த நிறுவனத்தை நிமிர்த்தி காட்டினார் ஸ்டீவ். அவரால் உருவாக்கப்பட்ட நெக்ஸ்ட் நிறுவனத்தின் தொழில்நுட்பம் தான் ஆப்பிள் நிறுவனத்தின் இன்றைய மறுமலர்ச்சிக்கான இதயமாக இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தான் ஆப்பிள் நிறுவனத்திலிருந்து நீக்கப்படவில்லை எனில் தனது கண்டுபிடிப்புகளும் சாதனைகளும் நிகழ்ந்திருக்காது என்கிறார். அதற்கு உதாரணமாக மருந்து கசப்பாகத்தான் இருக்கும், ஆனால் நோயாளி குணம் பெற அது தேவை என்று அறிவுறுத்தினார் ஸ்டீவ்.
மேலும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலும் கூட ஆப்பிள் நிறுவனத்தின் பங்கு விலை ஐம்பது டாலராகத்தான் இருந்தது. ஆனால் ஐபாட், ஐபோன் போன்றவை அறிமுகம் செய்யப்பட்ட பின்னர் மளமளவென உயரத் தொடங்கிய பங்கு மதிப்பு முன்னூற்று அறுபத்தி நான்கு டாலராக உயர்ந்தது என்பதுதான் இவரது தொழில்நுட்ப சாமர்த்தியத்தின் வெற்றி. மேலும் ஸ்டீவ் அவரது பதினேழாம் வயதின் போது நீ வாழும் ஒவ்வொரு நாளையும் இறுதி நாளென்று நினைத்து வாழ்ந்தால் ஒரு நாள் கண்டிப்பாக அது சரியாக இருக்கும் என்ற மேற்கோளை படித்தாராம். அன்றிலிருந்து, அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் கண்ணாடியின் முன் இந்த கேள்வியை கேட்பாராம். அதே போல ஒவ்வொரு நாளையும் வாழ்வின் கடைசி நாளாகவே கருதுவாராம். இந்த எண்ணம் அவருக்கு புது புது தயாரிப்புகளை உருவாக்குவதற்கான உத்வேகத்தை அளித்ததாம். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வெளியான ஒரு பத்திரிகையின் கடைசி இதழின் பின்னட்டையில் ஸ்டே ஹங்கிரி ஸ்டே ஃபூலிஷ் என்ற செய்தி இருந்ததாம். அதன் உட்பொருள் என்னவென்றால் அறிவு பசியோடு உயர்வை நாடுபவர்களாக இருங்கள் என்பதுதான். ஸ்டீவ் இந்த வாக்கியத்தின்படி அறிவு பசியோடு வாழ ஆசைப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த இரு வாக்கியங்களும் அவருடைய வாழ்வில் பெரும் பங்காற்றியதை நம்மால் உணர முடிகிறது. அதே போன்று நாமும் அறிவு பசியோடு உயர்வை நாடுபவர்களாக இருந்தால் வாழ்வில் பல சாதனைகளை புரியலாம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் தகவல் புரட்சி யுகத்தின் தலை சிறந்த முன்னோடியாக இருந்த இந்த மாமனிதரால் தற்பொழுது ஆப்பிள் நிறுவனம் இருபத்தி நான்கு நாடுகளில் ஐநூற்றி நான்கு ஆப்பிள் விற்பனை நிலையங்களை கொண்டுள்ளன. மேலும் Apple watch, Apple iPad, Apple iPhone, Apple iTunes, Apple Mac, Apple battery என பல பொருட்களையும் விற்பனை செய்து வருகிறது. அதே போல ஆப்பிளின் மொத்த சொத்து ரஷ்ய பங்குச்சந்தையை விட அதிகமாகும். ஆப்பிள் நிறுவனத்தின் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம். அதன் நிகர வருமானம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து மூன்று ஒன்று பில்லியன் டாலர்களாகும். மேலும் ஒரு வினாடிக்கு நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு பில்லியன் டாலர்களை விற்பனை மூலம் பெறுகிறதாம். தற்போது ஆப்பிள் நிறுவனம் போன் தயாரிப்பில் சர்வதேச அளவில் மூன்றாம் இடத்தில் உள்ளது. மேலும் தற்போது எந்த ஐபோனை வாங்கினாலும் அதை ஆன் செய்யும் போது ஒன்பது நாற்பத்தி ஒன்று என்ற மணியை காட்டும். அதற்கான காரணம் மேக் வேர்ல்டு எக்ஸ்போவில் ஸ்டீவ் ஒன்பது நாற்பத்தி ஒன்று மணிக்கு தான் ஐபோனை முதன் முதலில் அறிமுகப்படுத்தினார் என்பதே ஆகும். டெக் ஹீரோ ஸ்டீவ் ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்தார். தனது மரண தருவாயில் நோய் படுக்கையில் படுத்துக்கொண்டு அவரது வாழ்க்கையை திரும்பி பார்த்த பொழுது அவருக்கு கிடைத்த புகழ், பணம் எல்லாம் அர்த்தமற்றதாக தோன்றியதாம். பணத்தின் மூலம் வாங்கும் பொருளை தொலைத்து விட்டால் மீண்டும் வாங்கிவிடலாம். உங்களின் காரை ஓட்டுவதற்கு ஒருவரை நியமிக்கலாம். உங்களுக்கு பணம் சம்பாதிக்க பலரை நியமிக்கலாம். ஆனால் பணத்தின் மூலம் உங்கள் வலியை, நோயை, துயரை அனுபவிக்க இயலாது அல்லது யாரையும் வாங்கிக் கொள்ள செய்ய இயலாது. பணத்தால் உங்கள் வாழ்க்கையை வாங்கவும் முடியாது, திருப்பிக் கொடுக்கவும் முடியாது. மரணம் ஒன்றுதான் வாழ்வில் நிச்சயம் என்பதை உணருங்கள். ஆதலால் உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்து மற்றவர்களையும் நேசித்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். பணத்தின் பின், புகழின் பின் உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள் என்று அறிவுறுத்தினார் ஸ்டீவ். இப்படிப்பட்ட டெக் உலகின் பிதாமகர் அவரது ஐம்பத்தி ஆறாவது வயதில் அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்தி பதினொன்றில் இவ்வுலக வாழ்க்கையை நீத்தார். ஆப்பிள் ஐபோனின் ஃபோர் எஸ் பதிப்பை அறிமுகம் செய்த மறுதினமே ஸ்டீவ் ஜாப்ஸ் இவ்வுலகை பிரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.